அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம் அனைவர்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. ஒரு சிறந்த ஒரு ஹஜ்ஜு மாதத்தை நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஹஜ்ஜு மாதம் இறுதி நாம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஹிஜ்ரா வருஷத்தினுடைய ஆரம்பமாகிய சிறப்பான முஹர்ரம் மாதத்தை எதிர்பார்த்து நாம் எல்லாம் சிறப்புமிக்க அந்த வருடப்பிறப்பு, இஸ்லாமிய வருடப்பிறப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஹாஜி பெருமக்கள் ஹஜ்ஜுகளை முடித்துவிட்டு அவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் அவங்களுடைய பயணத்தை லேசாக்க செய்து எந்த ஆபத்து முசீபத்திலிருந்து நோய் நொடிகளிலிருந்து அவங்க எல்லாம் நீ பாதுகாப்பு செய்து நல்ல விதமான முறையிலே அவங்க அவங்களுடைய சொந்த ஊர்களுக்கு வந்து சேர்ந்து நல்ல அமல் செய்வதற்கு நீளமான ஆயுளை கொடுத்து நல்ல பர்க்கத்தை கொடுத்து வாழ்க்கையை சிறப்பாக்கி அந்த ஹஜ்ஜுடைய கடமையை போன்று உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான வருடத்தினுடைய இஸ்லாமிய மாதத்திலே கடைசி மாதம், அந்த மாத சிறப்புமிக்க மாதம், ஹஜ்ஜுடைய மாதம், பரக்கத்து பொருந்திய மாதம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லோருக்கும் வேலை வாய்ப்புகளை கொடுத்து கடன் இல்லாத, நோய் இல்லாத, கவலை இல்லாத வாழ்க்கை தருவான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் மா அனித்தும் ஹரீஸும் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் யதுல் உல்யா கைரும் மின் யதி சுஃப்லா அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போத்தி உடல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான நாம் எல்லாம் அழகான ஒரு மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய பரக்கத்தான இந்த மாதத்திலே எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும், பரக்கத்தான வாழ்க்கை வழங்க வேண்டும். இந்த வீடியோ நம்ம போடுவதனுடைய நோக்கம் வேலை இல்லாத நிறைய மக்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையை பார்க்குறோம். வேலை வெட்டி இல்லை, வேலை செஞ்சாலுமே அதில் ஒரு திருப்தி இல்லை, சம்பளம் சரியாக வரமாட்டேங்குது, சம்பளம் குறைவாக இருக்குது, நிம்மதி இல்லை, கடன் கடன் அதிகமாகுது, வாழ்வாதாரம் பாதிக்குது, ஒருத்தர்ட்ட கடன் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குது. அல்லாஹுவே உன்னிடத்திலே கரம் கேட்டு வாங்கி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நல்ல ஒரு சிறந்த ஒரு கண்ணியமான வாழ்க்கை தருவாயாக என்று சொல்லக்கூடிய துவா சொல்லி கேட்கக்கூடிய நமது சகோதரர்கள் ஃபோன் செய்து கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம எதிர்பார்க்குறோம். அல்லாஹ் ஜல்லஷான் அதுக்காக வேண்டிய இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். வேலை இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மாபெரும் கிருபையினால நமது முன்னோர்கள் இமாம் பெருமக்கள் சாலிங்க அவங்களுடைய கித்தாபில் எழுதி வைக்கப்பட்ட சில இஸ்முகளை பற்றி நாம் எல்லாம் துவாக்களை பற்றி இஸ்மு துவா நாம் எல்லாம் அதை பற்றி பார்க்க போகிறோம். அந்த நம்ம சொல்லக்கூடிய முறைப்படி சொல்லி இஸ்முகளை சொல்லி நம்முடைய முன்னோர்கள் சொன்ன பிரகாரம் நம்ம அல்லா இடத்துல தொழுது அழுது மன்றாடுகின்ற பொழுது நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ்வுடைய கசானா எவ்வளவு எடுத்தாலும் வற்றாத அவனுடைய கசானா, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய கசானா ஈமான்தாரிகளுக்கு உம்மத்துகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து கொண்டே பர்க்கத் செஞ்சு கொண்டே இருக்கிறான். மக்களெல்லாம் அதிகமான மக்கள், ஏராளமான மக்கள், எல்லா மக்களை விட அதிகமான முறையிலே காசு பணங்களை செலவு செய்து ஹஜ்ஜுக்கு போகின்றார்கள், குர்பான் கொடுக்கின்றார்கள், ஏழை எளியோருக்கு தரம் செய்கின்ற ஜக்காத் கொடுக்கக்கூடிய ஒரு உலகத்திலேயே ஒரு சிறந்த சமுதாயம் யாருன்னு பார்த்தா இஸ்லாமிய சமுதாயம் தான். அவங்களுக்கு தான் பர்க்கத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து எல்லா மக்களுக்கும் எல்லா நன்மைக்கும் எடுத்துக்காட்டான ஒரு முன்மாதிரியான சமுதாயமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உலகத்திலே அந்த சமுதாய மக்களை அதை மூல மக்களை எடுத்து காட்டுகின்றான். அப்படிப்பட்ட சமுதாய மக்கள் நாம் எல்லாம் உம்மத்தை முகமதியா பர்க்கத்தை பொருந்திய சமுதாய மக்கள் அல்லாஹ் நமக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான். அப்ப நம்ம இமாம் பெருமக்கள் என்ன சொல்கின்றார்கள்? அழகான முறையிலே அல்லாஹ் இடத்திலே உதவி செஞ்சு ஒரு நாளில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்போடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய திருப்பெயரால் என்று சொல்லக்கூடிய ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுநூற்றி எழுபத்தி எழுநூற்றி எண்பத்தாறு தடவை நம்ம ஓதுறது. நம்ம ஓத ஓத எவ்வளோ ஓதுறோமோ அந்த அளவுக்கு ஓதி நாட்களில் ஒரு நாளைக்கு நூறு இரநூறு முந்நூறு நம்ம அடையாளம் வச்சு ஓதுவது. ஒரு ரெண்டு நாளில் மூணு நாளில் ஒரு அஞ்சு நாளில் ஓதி முடிக்கிறது. அழகான முறையில் தொழுது அல்லா இடத்துல அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் ஏன்னு சொன்னால் குரான் ஆயத்து ஹதீ குரான் ஆயத்துகள் சூறாக்கள்லாம் ஓத நேரம் இருக்காது, ஓத தெரிய ஓத தெரியக்கூடியவங்க இருக்க மாட்டாங்க. ஓத தெரியவங்க அதிகமாக ஓத தெரியவங்களாக இருந்தால் அல்ஹாக் முத்த காசுரு என்று சொ சொல்லக்கூடிய சூறா, அலம் நஷ்ரஹ் லக் சதரக் சூறா, இந்த சூறாக்களை அதிகமாக ஓதுங்க.
அல்ஹாக்கும் தகாசுர் ஹத்தா ஜுருத்துமுல் மகாபிர், அந்த சூறா அதிகமாக ஓதலாம். அலம் நஷ்ரஹ லக சதரக், ஏராளமான ஒரு மூணு தடவை, ஒரு ஐந்து தடவை, ஏழு தடவை அந்த சூறாக்களை, சின்ன சின்ன சூறா தான் தெரியும், அதை ஓதலாம். இனி சூறா ஓத தெரியாதவங்க எல்லோரும் அந்த சிறப்பை அடையணும். பிஸ்மில்லா இர் ரஹ்மான் ரஹீம் எல்லோருக்கும் அது ஓத தெரியாதா மனிதர்களே இல்லை. எழுநூற்றி எண்பத்தி ஆறு தடவை அவருடைய நம்பர், அவருடைய சாவி, ரிமோட்டு சாவி, அந்த இஸ்முடைய சாவி, அதை சொல்லி நம்ம அல்லா இடத்திலே உதவி தேடுவது. நம்ம ஒரு நாளைக்கு இரநூறு, முந்நூறு, ஐநூறு முடிஞ்சால் எழுநூற்றி எண்பத்தாறு வரையும் சொல்லலாம். ஏன்னா ஒரு சின்ன ஒரு இஸ்மு தானே. அப்போ நம்ம உட்காந்து சொல்லிட்டு அல்லா இடத்துல அழுது தொழுது நம்ம துவா செய்வது. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் யா கனியு யா அல்லாஹ், யா கனியு யா அல்லாஹ், யா கனியு யா அல்லாஹ், அதை மனப்பாடம் செய்துக்குங்க. அது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். யா கனியு யா அல்லாஹ், யா கனியு யா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இஸ்மு ஆயிரத்தி நூற்றி பதினோரு தடவை. அந்த இஸ்மை நம்ம வந்து இந்த பிஸ்மி பிஸ்மில்லா ரஹ்மான் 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 ரஹீம் சொல்கிற மாதிரியே இந்த இஸ்மையும் சொல்றது. யா கனியு யா அல்லாஹ், அந்த இஸ்மையும் சொல்லி நாம் முடித்து அல்லா இடத்துல அழுது துவா செய்வது. இப்படி துவா செய்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த வேலை வாய்ப்புகள் நமக்கு கண்டிப்பாக நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு பரக்கத் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அது எந்த சந்தேகமும் இல்லை. நமது முன்னோர்கள் எழுதி வைத்த அந்த ஹதீஸ் பிரகாரம் எல்லாம் பார்க்குறோம். ஏராளமான மக்கள் அது மூலமாக அவங்க பிரயோஜனம் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இது மூலமாக இது நமக்கு இந்த சம்பளம் பத்த மாட்டேங்குது, பரக்கத்து இல்லை, சம்பளம் அதிக அதிகமாகவும் இருக்குது, பர்க்கத்தாகவும் இருக்குது, அவங்களும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அவங்களும் சொல்லலாம். சொல்லுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை பர்க்கத்தாக ஆகிறது. இந்த சூறாக்களை ஓதி அல் அல்ஹாக்கு முத்தக்காதர் சூறா ஓதுவது, அலம் நஷ்ர ஹலக் சதரக் அந்த சூறா ஓதுவது, காலையில் யாசின் சூறா ஓதுவது, மாலையில் வாக்கிய சூறா ஓதுவது, இதெல்லாம் அந்த ஒரு பர்க்கத்துக்கு உண்டான அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்ற பொழுது வநஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா வ ரஹ்மத்துல் முஃமினீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மனிதர்களுக்கு ஈமான்தாரர்களுக்கு ஷிஃபாவாக இந்த குர்ஆன் நம்ம இறங்கியிருக்கிறோம், ரஹ்மத்தாக, ரஹ்மத்துல் ஆலமீன். அப்போ அப்படிப்பட்ட ஒரு குர்ஆனுடைய ஆயத்துக, சூறாக்களை, இஸ்முகளை யா வஹாபு யா அல்லாஹ் அந்த ஒரு இஸ்மும் சொல்லலாம். யா வஹாபு யா அல்லாஹ், யா வஹாபு யா அல்லாஹ், அதுவும் அதிகப்படுத்தலாம். அது ஒரு நாளைக்கு நூறு தடவை, இரநூறு தடவை எவ்வளோ ஓத முடியுமோ ஓதி அல்லா இடத்துல யா ரஸாக் யா அல்லாஹ், யா வஹாபு யா அல்லாஹ் யா ஹையு யா கையூம், யா ஹையு யா கையூம் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்மு ஓதி நம்ம என்னென்ன தெரியும் இஸ்மு உள்ள அந்த அல்லாஹ் ஜல்லஷானு பரக்கத்துக்காக நாடி அல்லா இடத்துல யா அல்லாஹ் வியாபார வேலை வாய்ப்பு கிடைப்பதற்காக வேண்டி, பரக்கத்துக்காக வேண்டி, பொருளாதாரத்தினுடைய அந்த சிக்கல்களை அகற்றுவதற்காக வேண்டி, வறுமையை போக்குவதற்காக வேண்டி கண்ணியமான வாழ்க்கை வாழ்ந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அல் எதுல் உல்யா ஹைரும் மினல் எதி சுஃப்லா, வாங்கும் கரத்தை விட கொடுக்கும் கரமே சிறந்தது, வாங்கும் கரத்தை விட கொடுக்கும் கரமே சிறந்தது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஹதீஸினுடைய அந்த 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 ஹதீஸின் பிரகாரம் நாமெல்லாம் அதிகமான முறையிலே சம்பாதித்து பிற மக்களுக்கு தான தர்மம் அதிகமாக கொடுத்து ஹஜ் செஞ்சு உம்ரா செஞ்சு கண்ணியமான வாழ்க்கை, இம்மை மறுமை வெற்றி பெறக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்த அருள்புரிவானாக. அது மாதிரி ஹாஜி பெருமக்களுடைய அந்த அவங்களுடைய பயணத்தை லேசாக்கி எல்லோருடைய குரு ஹஜ் மாசத்துல குர்பான் கொடுத்த குர்பான்லாம் அல்லாஹ் கபூல் செய்து வருஷம் வருஷம் நமக்கு குர்பான் கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அந்த ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் இந்த பொருளாதாரம் மூலமாக நம்ம சம்பாதிக்கக்கூடிய வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தின் மூலமாக பரக்கத்து செஞ்சு அனைத்து உலக முஸ்லீம்களும் பரக்கத்தான வாழ்க்கை, கண்ணியமான வாழ்க்கை, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நோய் நொடி இல்லாமல் வறுமை இல்லாத வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.